The way you respond. So see,
Madam, excuse me, come here.
This is not fair, ma'am.
பேசுறது இல்ல.
This is not fair, okay? ஒரு கஸ்டமர் சர்வீஸ்ல
2 hours கால் பண்ணிருக்கோம். ஒருத்தவங்க கூட ரெஸ்பான்ஸ் பண்ணல. இங்க இருந்து மட்டும் கால் பண்ணுங்க. கனடால எங்க மாமா இருக்கிறாரு, அவரும் கால் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா பக்கத்துல இருந்தும் கால் போயிட்டு இருக்கு. ஆனா ஒருத்தவங்களும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
Not responsible தான்.
ரெஸ்பான்ஸ் பண்ண நாங்க ஏன் இவ்வளவு கேட்க போறோம்?
நீங்க ஏத்த மூடிட்டு போயிடலாம் சார். கஸ்டமர் கேர் சர்வீஸ்
அப்படி எப்படி ப்ரோ இவ்வளவு பெரிய ஒரு கம்பெனி எப்படி வச்சிருக்கீங்க
சார்? ஏத்துக்க முடியாத பதிலா
சார், நீங்க சொல்ற பதில் ஆல்ரெடி நாங்க யூஸ் பண்ணதுதான். ட்ரை பண்ணாததான் நீங்க சொல்றீங்க திரும்ப திரும்ப பண்ணுங்கன்னு.
யார்
நீங்க ரூல்ஸ் காட்டினா தருவீங்களா? எல்லாருக்கும் அக்காமடேஷன் நீங்க தரையலாம் தரையலாம். அதனால
அவர் பேசுறாங்க, நான் பேசுறேன்.
நீங்க எப்பவுமே ரெண்டு ஆப்ஷன் வச்சிருக்க மாட்டீங்களா?
இருங்க இருங்க. இவ்வளோ பெரிய எமிரேட்ஸ் தானே, உங்களுக்கு டைஅப் இல்லையா? கூகுள்ல போட்டாலே டைஅப் வருதுங்க. எமிரேட்ஸோட டைஅப் யாரு இருக்குங்க? இருக்கு இல்லைங்க, பண்ணுங்க.
The way you respond. So see, நீங்க This is not fair, ma'am.
Madam, excuse me, come here.
பேசுறது இல்ல.
This is not fair, okay? ஒரு கஸ்டமர் சர்வீஸ்ல இருந்து இந்த பிரச்சனை நீங்க போறது.
நீங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தான் சொல்லணுமே தவிர நீங்க பதில் சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இவ்வளோ பேர் அஃபெக்டடா இருக்கும்போது அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் சரி சரி. அது முதல்ல எங்களுக்கு எப்படி தெரியும்? ரெண்டாவது சார் கால் சென்டர் நம்பர் சொன்னீங்கல்ல,
ரெஸ்பான்ஸ் பண்ணாதப்போ நீங்க திரும்ப திரும்ப கால் சென்டருக்கே கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
சார் நீங்க
அப்ப நீங்க
False information, sir. Don't give us any false information, okay? And that number is not working, okay? That number is not even working, not at all working, okay? நீங்க கூட ட்ரை பண்ணி பாருங்க, it's not at all working.
எடுக்கிறாங்களான்னு பாருங்க.
நீங்க எடுக்கிறாங்களான்னு பாருங்க. See, உங்க ஆளுங்க உடனே கூட்டிட்டு இங்க என்ன நடக்கும்போது உடனே உடனே வெளியே கூட்டிட்டு இருக்காங்க. This is what you are doing. This is not the customer service we deserve. நாங்க பே பண்ணிட்டு we are getting a worst customer service. நாங்க பே பண்ணிட்டு
ஒவ்வொருத்தவங்க வயசானவங்க சின்ன சின்ன பசங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
அகாமடேஷன்ஸ் கிடையாது.
அங்க சின்ன பசங்க சாப்பிடுறதுக்கு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க சார். அங்க உங்களுக்கு புரியுதா இல்லையா சார்? உங்களுக்கு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு நீங்க பேசுறீங்க.
நீங்க ஒரு கரெக்டான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கோம். உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு சரியான இன்டிமேஷன் கிடையாது. நாங்க இங்க வந்து எங்களுக்கு எல்லாருமே வந்து டிராவலிங் லாஸ், எக்ஸ்பென்சஸ் எல்லாமே லாஸ்ல. நீங்க இப்போ வரைக்கும் ஒரு அஃபிஷியல், நாங்க இப்போ வரைக்கும் ஒண்ணும் கேட்கல. ஒரு அஃபிஷியல் மெயில் வந்துருச்சுன்னா நாங்கெல்லாம் கிளம்புவோம். ஓகே, இதான் எங்களுக்கு ஒரு அஃபிஷியல் மெயில் வந்துருக்கு. ஒரு அஃபிஷியல் மெயிலும் யாருக்கும் வரல. சி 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 நீங்க வெறும் நான் வாயால சொல்லிட்டு இருக்கீங்க வந்துரும் வந்துரும். நாங்க after suffering from these things, நான் முடிச்சிடுறேன் sir. After suffering from these things we are not ready to believe you.
2 hours call பண்ணிருக்கோம். ஒருத்தவங்க கூட ரெஸ்பான்ஸ் பண்ணல. இங்க இருந்து மட்டும் கால் பண்ணுங்க. கனடால எங்க மாமா இருக்கிறாரு, அவரும் கால் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா பக்கத்துல இருந்தும் கால் போயிட்டு இருக்கு. ஆனா ஒருத்தவங்களும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
Not responsible தான் ப்ரோ.
ரெஸ்பான்ஸ் பண்ண நாங்க ஏன் இதெல்லாம் கேட்க போறோம்?
நீங்க இழுத்து மூடிட்டு போயிடலாம் சார் உங்க customer care service.
Server இதே மாதிரி ஒரு இம்பார்ட்டன்டான இஷ்யூ நடக்கும்போது சர்வர் டவுன் ஆகுது அளவுக்கு அப்படி எப்படி ப்ரோ இவ்வளவு பெரிய ஒரு கம்பெனி எப்படி வச்சிருக்கீங்க?
இங்க பாருங்க,
சர்வர் டவுன் இல்ல sir.
Server down is not natural calamity, okay? Yeah, we have lot of engineers over here, okay? நீங்க வந்து எங்களை ஏமாத்த முடியாது. It's you.
நான் பதில் சொல்றேன், அந்த பதில் நீங்க ஏத்துக்க
சார், ஏத்துக்க முடியாத பதிலா
சார், நீங்க சொல்ற பதில் ஆல்ரெடி நாங்க use ட்ரை பண்ணாதான் நீங்க சொல்றீங்க திரும்ப திரும்ப பண்ணுங்கன்னு.
ஏத்துக்கிற மாதிரி கொடுங்க சார்.
நாங்க கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணாமலும் இருக்க கிடையாது, மெயில் பண்ணாமலும் இருக்க கிடையாது.
ஏத்துக்கிற மாதிரி பேசுங்க சார்.
ஆனா எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வருதுன்னு தான் நாங்க ஆல்டர்னேட்டிவ் கேக்குறோம். இருங்க, எல்லாருமே கால் பண்ணா 2 ஹவர்ஸ்.
சார், கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
நீங்களும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னா நாங்க என்ன பண்றது? எல்லாருக்கும் வேலை இருக்கு. எல்லாரும் அந்த டைமுக்கு போயாகணும். யாரும் சும்மா ஒண்ணு போறது.
சார், மேனேஜர் கூப்பிடுங்க sir.
Manager.
We need to talk to manager, sir. We need to talk to manager.
அதுக்கு மேல உள்ள higher official.
Senior தானே sir
Manager, okay. He is just a senior official. We want to talk to, see, sir, duty officer நீங்க சொல்றீங்க. We are not getting a proper response. So we need to go to an higher official than him, okay. We need to talk to manager regarding this, okay. We are நாங்க எத்தனை பேர் இங்க சஃபர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் உங்க மேனேஜருக்கு வந்து ஒரு சைடுல ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. உங்க கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப பேடா இருக்கு, ஓகேங்களா? திரும்பி திரும்பி நாங்க அதான் சொல்லிட்டு இருக்கோம். உங்க customer service is so worse over sir. நான் உங்க இருங்க, இருங்க, இருங்க. சி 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 நான் உங்களை வந்து
ஆயிருக்கு. அவர் ஒருத்தர் மட்டும் இல்லை, அந்த ஃப்ளைட் ஆயிருக்கு. ஓகேங்களா? 29 பேருக்கு நீங்க வந்து இது பண்ணி கொடுத்தீங்க, அகாமடேஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இந்த டேட்டா கரெக்டா?
வந்து கொஞ்சம் லேட்டாக தான்
இந்த 12 மணிக்கு வந்தப்போ எனக்கு சொன்ன டேட்டா பேருக்கு பண்ணி கொடுத்தீங்க accommodation.
ஸோ அதனால் வந்து நீங்கள்
இப்போ இத்தனை பேர் இருக்கோம். எங்களுக்கு என்ன நேற்று நைட்டே அதுக்கு இன்னைக்கு ஒரு நீங்க ஒரு பேக்கப் பிளான் வச்சிருக்கணும்ல. பெரிய எமிரேட்ஸ் தானே.
எல்லாமே நார்மல் ஆகும்.
நீங்க ஒரு பேக் நேற்று நடந்தது, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நடந்தா பரவாயில்ல. நேற்று நைட்டு நடந்ததுக்கு இன்னைக்கு நைட்டு ஒரு பேக்கப் பிளான்.
ஃபுல் ரீஃபண்ட் நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு வேறு புக்கிங் ஃப்ளைட் போடுறதுனாலுமே இந்த டிக்கெட்
காலையில ரெண்டு ஃபிளைட் போயிருக்கு.
இது வந்து அடிஷ்னல் சார்ஜஸும் வராது. டிக்கெட் நீங்கள் ரீஷெடியூல் இன்கேஸ் ரீஷெடியூல் பண்ணி உங்களுக்கு 2 டேஸ்ல 10 டேஸ்ல உங்களுக்கு ரீஷெடியூல் பண்ணி டிக்கெட் அனுப்புறாங்கன்னு வைங்க, இப்போவே அனுப்புறாங்க, நாளைக்கே அனுப்புறாங்க வைங்க, இந்த டேட் எனக்கு வேணாம், நான் கேன்சல் இந்த ஃப்ளைட் அப்படின்னு சொன்னாலும் ஃப்ளைட் கேன்சல் பண்ணிடுவாங்க. இல்லை நெக்ஸ்ட் ஃப்ளைட் அவைலபிள் எதுன்னு கேட்டாலும் பார்த்து பண்ணி தருவாங்க.
ரீஃபண்ட் பண்ணுவேன்னு சொல்றீங்களா சார்? ரீஃபண்ட் நான் 75,000 ரூபாய் பே பண்ணா அதை நீங்க அந்த 75,000 ரூபாய் கொடுக்குறீங்க. நான் இப்போ இன்னொரு ஃப்ளைட் நான் புக் பண்ண போறேன்னா அது எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் தான் ஆகும். இந்த கடைசி நேரத்தில்.
எனக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல இல்ல, நான் உங்களை வந்து எதுவுமே இல்ல புரியுது சார், நான் வந்து உங்களை தப்பா சொல்லல.
ஃப்ளைட் இல்லாம நான் எதுவுமே பண்ண முடியாது சார். ஃப்ளைட் இருந்தால் தான் சார் ஆப்ரேட் பண்ண முடியும்.
அதுக்கான இல்ல, அந்த ரீஃபண்டை வந்து எனக்கு கொடுக்கணும்.
சொல்லுங்க, நான் நீங்க இங்க இருக்கணும்னு ஏதாவது இருக்கா சொல்லுங்க.
இன்னைக்கு 4 மணிக்கு ஒரு ஃப்ளைட்
அதுவும் கேன்சல்,
அஃபிஷியலா கேன்சல் ஆயிடுச்சா சார்?
ஆஃபீஸியலாக கேன்சல். அதுவும் எல்லாம் லெட்டர் எல்லாம் கொடுத்தாச்சு, கேன்சல் சார். அந்த ஃப்ளைட்டும் cancel. If you want I can show the status. அதுவும் இப்போதான் மெசேஜ் வந்தது
இல்ல, அங்க துபாயில இருந்து கிளம்புறது சார்.
சார். எதுக்கு ஒன்றும் அப்டேட் அந்த துபாயில இருந்து எந்த ஃப்ளைட்டும் கிளம்பல சார், எல்லாமே கேன்சல். இங்கேருந்து போனாதான் சார் அங்க. அதான் சொல்றேன் சார், நெட்ஒர்க் அப்டேட் ஆகல சார். அங்க இப்போ எங்களுக்கு அப்டேட் ஆயிருந்தா நான் உங்ககிட்ட பேசுறது இல்லை, உங்க எங்கிட்டும் பேசுறது இல்லை.
Sir Abu Dhabi
புரியுதுங்களா? அபுதாபி ஈவன் எத்தியார் ஃபுல்லா இருக்கு ஃப்ளைட், அதுவும் ஆப்ரேட் பண்றாங்களான்னு தெரியல. Fly Dubai cancel, Qatar எங்களுக்கும் அவங்களுக்கு இது சீட் இருந்துச்சுன்னா they can surely they can transfer. But அவங்க அந்த கத்தார் டு எமிரேட்ஸ் எதுவும் indian agreement. So you check all எல்லா ஏர்லைன்ஸும் செக் பண்ணுங்க, எதுவுமே எல்லா ஃப்ளைட்டும் ஃபுல்லாக இருக்கு, எதுக்கு சீட் இல்லைன்னு சொல்லிடுங்க.
சார், நேற்று நைட்டு ஃப்ளைட்டு கேன்சல் ஆயிருக்கு. 29 பேருக்கு அகாமடேஷன் பண்ணியிருக்கீங்க, ஓகேங்களா? அதுல ஒருத்தருக்கு கொடுக்கல. அவர் நேற்று நைட்ல இருந்து இங்க எதிர்க்க ஹோட்டல்ல தங்கிட்டு திருப்பி காலைல வந்துட்டார். இன்னுமும் அவர் போல. எங்களுக்கு என்ன நிலைமை?
நேத்தி கேன்சல் ஆனதுக்கே ஒன்றும் கொடுக்காத எங்களுக்கு எப்படி சார்?
நேத்தே நடந்தது. நேத்து இன்னைக்கு பேக்கப் பிளான் என்ன? நேத்து நடந்ததுக்கு ஒரு பேக்கப் பிளான். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நடந்தா பரவாயில்ல. ஃப்ளைட் இல்லைங்க.
எமிரேட்ஸ் கிட்ட ஒரு கண்டின்ஜென்சி பிளான் இல்லாம தான் இப்போ எங்களோட நேற்று கேன்சல் ஆனதுக்கு அவர் இன்னைக்கு வரைக்கும் சஃபர் பண்ணிட்டு இருக்காரு.
லாஸ்ட் டைமோட
பேக்கப் பிளான் கொடுக்கலாம்.
எல்லாருக்குமே அவங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு புரியுதா?
சார் எனக்கு புரியுது சார், பட் ஃப்ளைட் இருந்தால் தான் சார் ஆப்ரேட் பண்ண முடியும். நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
ஓ,
அக்காமடேஷன்
நான் ரூல்ஸ் காட்டவா அண்ணா? அண்ணா, நான் ரூல்ஸ் காட்டவா? நான் ரூல்ஸ் காட்டவா?
புரியலண்ணே.
உங்களோட ஏர்லைன்ஸ் ரூல்ஸ் காட்டவா? சரி வாங்க, கொஞ்சம்
இன்னும் யார் வரல, நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
அது
ரூல்ஸ் காட்டினா நீங்க தருவீங்களா? நீங்க ரூல்ஸ் காட்டினா தருவீங்களா? ஏர்லைன்ஸ் எல்லாருக்கும் அக்காமடேஷன் நீங்க
ஆ சரி
சார் சார் சார்
தரையலா தரையலா?
சார், அவர் பேசணும் நான் பேசல, அவர் பேசணும் நான் பேசல.
அதனால கேட்கிறேன்.
I'm just speaking. Okay, அவர் பேசினா பேசல, அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்களோ சொல்லுங்க.
காய்க்கிறேன். என்ன அவர் என்ன
அவர் என்ன சொல்றாரு? முடிக்கட்டும், முடிக்கட்டும்.
Flight delay வந்து
ப்ரோ, கொஞ்சம் லைட்டாக medium light.
we came for evening only. Delay வந்து flight டிலேன்னு எங்களுக்கு தெரியும்.
Evening sir, time sir.
நாங்கள் 5 o'clock வந்து ரிப்போர்ட் பண்ணோம் ஷிஃப்ட்டுக்கு. We came for shift. நாங்கள் shift Sir, நாங்கள் ஷிஃப்ட்டுக்கு வந்து
I was here till 6 o'clock sir. I was here till 6 o'clock and even then யாருமே என்கிட்ட சொல்லலை ஃப்ளைட் கேன்சல் ஆயிடுச்சு, எதுவுமே என்கிட்ட சொல்லலை.
சார் கேன்சல் 6 மணிக்கெலாம் டிஸ்க்ளோஸ் பண்ணல சார். அரௌண்ட் 8 o'clock தான் டிஸ்க்ளோஸ் பண்ணாங்க ஃப்ளைட் கேன்சல். 6 மணிக்கெலாம் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணல.
அவர் கேட்டுதான் எடுத்துங்க.
Flight trying to operate the flight because there is no flight
Okay
இதை நீங்க
flight. They were doing the flight. எல்லா ஃப்ளைட்டும் ஃப்ளைட் இல்லை.
இல்ல,
அந்தந்த கண்ட்ரில அந்தந்த ஃப்ளைட் ஹால்ட் ஆயிருக்கு.
அதெல்லாம் புரியுது.
பெங்களூர், எல்லா
நேச்சுரல் கெலாமிட்டி. இத்தனை பேர் இருக்கோம். அங்கேயும் மக்கள் அவதிப்படுறாங்க, இங்கேயும் மக்கள்.
ரீஷெடியூல் டேட் தான் கேக்குறோம், எதுவுமே கேட்கல. ரீஷெடியூல் டேட் என்ன?
Will send mail, ma'am.
எப்போங்க நாங்க ஆன்சர், நீங்க இத்தனை பேருக்கு ஆன்சர் பண்ற மாதிரி தான் நாங்களும் எங்களோட ஆஃபீஸ்ல எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணணும், ஸ்கூல்ல ஆன்சர் பண்ணணும், எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணணும். நீங்க டேட் சொல்லுங்கன்னு சொல்றோம். புரியுது. நீங்க எப்பவுமே ரெண்டு ஆப்ஷன் வச்சிருக்க மாட்டீங்களா?
சரி சரி இல்ல இல்ல, இருங்க இருங்க. இவ்வளோ பெரிய எமிரேட்ஸ் தானே, உங்களுக்கு டைஅப் இல்லையா? கூகுள்ல போட்டாலே டைஅப் வருதுங்க. எமிரேட்ஸோட டைஅப் யாரு?
அக்ரிமெண்டோட நிறைய ஏர்லைன்ஸ்
இருக்குங்க, இருக்கு இல்லைங்க, பண்ணுங்க.
அதுலயே ஆல்ரெடி புக்.
துபாயிலே இறக்க வேணாங்க. நீங்க தோஹால உங்களுக்கு டைஅப் இருக்கு, ஏர் பிரான்ஸ் டைஅப் இருக்கு. கூகுள்ல போட்டா இப்ப எல்லாமே வருது, யூடியூப்ல போட்டா எல்லாம் வருது. எங்களை என்ன தெரியாதவங்க வச்சு அப்படியே ரீஷெடியூல் ஆகும் ரீஷெடியூல் ஆகும் அப்படின்னு சொல்றதுக்கு இது
இங்க வந்து டிக்கெட்டிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது சார். இங்க வெறும் போர்டிங்.
இங்க டிக்கெட்டிங் ஃபெசிலிட்டியே கிடையாதா சார்?
இங்க வந்துட்டு வெறும் போர்டிங், இந்த கிரவுண்ட் ஸ்டாஃப், அந்த மாதிரி கிரவுண்ட் டியூட்டி.
உங்களோட
இங்க சென்னை
எல்லாமே வந்துட்டு கால் சென்டர் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி அப்டேட்.
கால் சென்டர் எங்களுக்கு
அப்படி இல்லைன்னா சென்னையில
live chat closed.
Green ரோட்ல பிரஸ்டீஜ் பல்லாடியம்ல எமிரேட்ஸ் ஆஃபீஸ் இருக்கு. அங்க டைரக்டா போய் பாருங்க.
முடிக்கட்டும்.
Flight delay வந்து
Evening sir, time sir.
We came for shift. நாங்க
I was here till 6 o'clock, sir. I was here till 6 o'clock and even then யாருமே என்கிட்ட சொல்லல ஃப்ளைட் கேன்சல் ஆயிடுச்சு. எதுவுமே எனக்கு சொல்லல.
6 மணிக்கெல்லாம் டிஸ்க்ளோஸ் பண்ணல சார். அரௌண்ட் 8 o'clock disclose பண்ணாங்க ஃப்ளைட் கேன்சல். 6 மணிக்கெல்லாம் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணல.
இல்ல, இதை நீங்க
அந்தந்த கண்ட்ரில அந்த ஃப்ளைட் ஹால்ட் ஆயிருக்கு.
அதெல்லாம் புரியுது.
பெங்களூர்,
நேச்சுரல் கெலாமிட்டி. இத்தனை பேர் இருக்கோம். அங்கேயும் மக்கள் அவதிப்படுறாங்க, இங்கேயும் மக்கள்.
ரீஷெடியூல் டேட் தான் கேக்குறோம், எதுவுமே கேட்கல. ரீஷெடியூல் டேட் என்ன?
Will send mail, ma'am.
எப்போங்க நாங்க ஆன்சர், நீங்க இத்தனை பேருக்கு ஆன்சர் பண்ற மாதிரி தான் நாங்களும் எங்களோட ஆஃபீஸ்ல எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணணும், ஸ்கூல்ல ஆன்சர் பண்ணணும், எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணணும். நீங்க டேட் சொல்லுங்கன்னு சொல்றோம்.
அது ஃபுல்லா இப்போ வந்து ஆக்சுவலாக வந்துட்டு ஃபுல்லாக வந்து நெட்ஒர்க் வந்துட்டு க்ளோஸ் ஆயிருக்கு, ஓகேவா?
புரியுது.
துபாய்க்கு இன்கம்ப்ளீட்.
நீங்க எப்பவுமே ரெண்டு ஆப்ஷன் வச்சிருக்க மாட்டீங்களா?
சரி சரி இல்ல இல்ல, இருங்க இருங்க. இவ்வளோ பெரிய எமிரேட்ஸ் தானே, உங்களுக்கு டைஅப் இல்லையா? கூகுள்ல போட்டாலே டைஅப் வருதுங்க. எமிரேட்ஸோட டைஅப் யாரு?
அக்ரிமெண்டோட நிறைய ஏர்லைன்ஸ்
இருக்குங்க, இருக்கு இல்லைங்க, பண்ணுங்க.
அதுலயே ஆல்ரெடி புக்.
துபாயிலே இறக்க வேணாங்க. நீங்க தோஹால உங்களுக்கு டைஅப் இருக்கு, ஏர் பிரான்ஸ் டைஅப் இருக்கு. கூகுள்ல போட்டா இப்ப எல்லாமே வருது, யூடியூப்ல போட்டா எல்லாம் வருது. எங்களை என்ன தெரியாதவங்க வச்சு அப்படியே ரீஷெடியூல் ஆகும் ரீஷெடியூல் ஆகும் அப்படின்னு சொல்றதுக்கு இது
இங்க வந்து டிக்கெட்டிங் ஃபெசிலிட்டிஸ்.
இங்க வெறும் போர்டிங்.
இங்க டிக்கெட்டிங் ஃபெசிலிட்டியே கிடையாதா சார்?
இங்க வந்துட்டு வெறும் போர்டிங், இந்த கிரவுண்ட் ஸ்டாஃப், அந்த மாதிரி கிரவுண்ட் டியூட்டி
உங்களோட
இங்க சென்னை
எல்லாமே வந்துட்டு கால் சென்டர் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி அப்டேட்.
கால் சென்டர் எங்களுக்கு
அப்படி இல்லைன்னா சென்னையில
live chat closed.
Green ஃப்ளோர்ல பிரஸ்டீஜ் பல்லாடியம்ல எமிரேட்ஸ் ஆஃபீஸ் இருக்கு. அங்க டைரக்டா போய் பாருங்க.
அங்கேயும்
கால் சென்டர் கான்டாக்ட் பண்ணுங்கன்னாங்க. கால் சென்டர் மூடிட்டாங்க, டைம் கிடையாது.
அகாமடேஷன்
சார், நாங்க இன்னைக்கே அனுப்புங்க நாங்க சொல்றோம்.
நாளைக்கோ இல்லை நாளான்னைக்கோ எங்களுக்கு அதை ஷெட்யூல் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். அதை கொடுக்க மாட்டாங்க.
சொல்யூஷனே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஒரு ஆள் எப்படின்ட்டு போறாரு. ஆடு மாடு.
நாங்க சொல்லுங்க அப்படிங்கிறோம், சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கையாட்டிட்டு போறாரு சார். இல்ல சார், நாங்க காசு கொடுத்து நாங்க வந்து கேட்கிற போது என்ன சார் தாண்டி வந்துருக்கோம்.
கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்து திரும்பி போயிட்டு போயிட்டு வர முடியாதுங்க சார்.
கேன்சல்ன்ற மெயில் இப்போ வரைக்கும் வரல.
நாங்க ஒவ்வொரு பசங்களும் அழுது
டிலேடு மெயிலே இப்போ வரைக்கும் வரல. இப்போ மேல் தானே கேன்சல் மெயிலை பற்றி
சார், தேவையில்லாம இருக்குங்களா? பண்ணுங்க sir. Actually airlines No, lot of the passengers were asking about the uncertainty of the flight. Somebody should answer me, madam. Where, madam? No, they are assembled in front of the domestic manager office. Can I redirect, madam? Yes, madam. Office open பண்ணியிருக்காங்களா?
Sir, இப்போ அங்கே தான் சார் நாங்கள் வரோமே.
உங்க பத்தி தான் பேசுறேன்.
சொல்லுங்க.
தானே பேசுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
உள்ளும் ஆள் இருக்காங்க, அவங்க ஆன்சர் கொடுக்குறாங்க. நீங்கள் போங்க. அப்போ ஸ்டாஃப் வந்து ரைட்லி அவைலபிள். அவங்க உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுவாங்க.
சார், நாங்கள் 8 மணிலேருந்து ஆன்சர் பண்ணலையே சார்.
உங்களுக்கு தான் பேசுனேன். அவங்க ரைட்டாக இருக்காங்க.
சார், நாங்கள் 8 மணிலேருந்து பேசுகிறோம்.
ஆக்சுவலா அவங்க ஒரு என்ன பிஹேவியர் பண்றாங்கன்னா, நின்னு யார் ஒருத்தர் இவ்வளவு நேரம் பேசினாரு, அவரையும் வெளியில அழைச்சிட்டு போயிடுறாங்க.
என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன்
பேசாதீங்க அப்படின்ட்டு அழைச்சிட்டு போறாங்க. அவங்கள நம்பி எப்படி எங்களை அனுப்புறீங்க சொல்லுங்க? யாருமே பேசாதீங்க, நீங்க உள்ள வந்துருங்க, அவங்க மட்டும் கத்தட்டும் அப்படின்னு
ரோட்ல கூட படுங்கன்றாங்க.
உள்ள நின்னு சிரிக்கிறாங்க.
வெளியில போயிட்டு சிரிக்கிறாங்க சார்.
இப்போ இங்கன்னு வச்சுக்கோங்க, சென்னைனா இந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. இப்போ அங்கே ஃப்ளைட் வந்தால் தானே அவங்க
வேற ரீஷெடியூலிங் எதுனாலும் அவங்க எங்களுக்கு சரி, எங்களுக்கு வந்து அவங்க எந்த இன்டிமேஷன் கொடுக்கல. அகாமடேஷன் எந்த எதுவுமே இன்டிமேஷன் இல்ல சார். எதுவுமே இல்ல சார்.
அவங்க அப்படியே நிக்கிறாங்க. கேட்கிறோம், அப்படியே நிக்கிறாங்க. எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க.
சார், என் பேர் அபிலயன். நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் எமிரேட்ஸில் ஃப்ளைட் புக் பண்ணியிருக்கோம் சார். 10 o'clock நாங்கள் எங்கள் ஃப்ளைட் புக் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ஃப்ளைட் கேன்சல் ஆயிருக்கு. எங்களுக்கு ஃப்ளைட் எப்போ கேன்சல் ஆச்சு, எத்தனை மணிக்கு கேன்சல் ஆச்சுன்ற ஒரு இன்ஃபர்மேஷனுமே எங்களுக்கு கொடுக்கல. ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, துபாயில் இப்போ மழை பெய்யுது, அதனால் ஃப்ளைட் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்ட்டு. அதுவும் லாஸ்ட் மினிட்ல எங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க ஃப்ளைட் கேன்சல் பண்ணிட்டோன்ட்டு. எங்களுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு ரிப்ளை வரல, ஒரு அஃபிஷியலான ரெஸ்பான்ஸ் அவங்க கிட்டேருந்து வரல. அவங்க கிட்ட போய் இதை பற்றி கேட்டோம் அப்படின்னா அவங்ககிட்டேருந்து சரியான ரெஸ்பான்ஸுமே இல்லை. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட போய் பேசும்போது ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறாங்க. ஒருத்தர் பேசுறாரு, இன்னொருத்தர் வந்து பின்னாடிலேருந்து அவங்ககிட்ட பேசாத போதும் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இன்னும் ஒரு சில பேர் உங்க எல்லாம் எதுவும் பண்ண முடியாது, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு. இன்னொருத்தர் நீங்கள் நிறைய லேடிஸ் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கீழே உட்காருங்க அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வருது. அவ்வளோதான் எங்களுக்கு இவ்வளோ நேரத்தில் அவங்க கொடுத்த ரெஸ்பான்ஸ். எதை கேட்டாலும் அந்த கால் சென்டர் கான்டாக்ட் பண்ணுங்கன்றாங்க. அந்த நம்பர் ஒர்க்கே ஆகலை. எதுவாக இருந்தாலும் துபாயில் தான் கேட்கணும், துபாயில் தான் கேட்கணும், துபாயில் தான் கேட்கணும். ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் கூட எங்களுக்கு வரல. எப்போ ரீஷெடியூல் பண்ணுறோம், எப்போ திரும்பியும் உங்களுக்கு வரும், எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே அவங்க கிட்டேருந்து வரல. எங்களுக்கு ஒரு சின்ன ரெஸ்பான்ஸுமே இல்லாமல் ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறாங்க. எந்த ஒரு கொஸ்டின் கேட்டாலுமே அதுக்கு அவங்ககிட்ட ரிப்ளை இல்லை. ஒரே ஒரு ரிப்ளை அவங்க கிட்ட வருது, கால் சென்டர் கேளுங்க, கால் சென்டர் கேளுங்க. அதுக்கு மீறி கேட்டாலும் ரொம்ப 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 ரூடாக இருக்குது அவங்க கிட்ட. இப்போ கூட பார்த்துருப்பீங்க, அவங்க மூடிட்டு போயிட்டாங்க, என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஒருத்தவங்க கிட்டேருந்து எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரல, ஒன்றுமே கிடையாது. எப்போ என்ன ரீஃபண்ட் பண்ணுவீங்கன்னா ரீஃபண்ட் வாங்கிக்கோங்க, முடிஞ்சு போச்சு. அது எப்போ ரீஃபண்ட் பண்ணுவீங்க, அது எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. எப்போ ரீஷெடியூல் பண்ணுவீங்க, எதுவுமே கிடையாது. ரீஷெடியூல் பண்ணுறதை பற்றி பிளான் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு இன்னும் 3 நாள் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு பிளான் பண்ணி அதுக்கடுத்து அவங்க எப்போ அதுக்கப்புறமேட்டு அவங்க எப்போ அவங்க வர எங்களுக்கு ஷெடியூல் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில. இப்போ வரைக்கும் அந்த ஏஜென்சி வழியாக புக் பண்ணவங்களுக்கு 27, 28ஆம் தேதி அப்போ வரைக்கும் தான் அது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வேறு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே எங்களுக்கு இல்லை. இப்போயும் என்ன 27 இங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய வயசானவங்க இருக்காங்க, நிறைய அவங்க அஃபிஷியல் வேலைக்காக போகிறவங்க இருக்கிறாங்க. யாருக்குமே ஒரு பர்டிகுலரான இதுவே வரல. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப அர்ஜென்ட்டான வேலையில் எல்லாருமே போகணும் அப்படின்னு நினச்சோன்னா கூட போக முடியல. எல்லாருமே இங்கே தான் நின்றுட்டு இருக்கோம். நாங்கள் 4 மணி நேரம் 5 மணி நேரமாக நின்றுட்டு இருக்கோம். இங்கே ஒரு சில பேர் நேற்று வந்தவங்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்குது. இங்கே ஒருத்தர் நேற்றுலேருந்து வந்துட்டு இப்போ வரைக்குமே நின்றுட்டு இருக்காரு. நேற்று 6 மணிலேருந்து
கேன்சல்னாக்கா உங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க, அந்த மாதிரி
ஒரு மெசேஜ் எதுவுமே வரல சார். நாங்கள் இங்கே வந்து பார்த்துட்டு திடீர்னு நீங்கள் கேன்சல்னு சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் கால் சென்டர் கான்டாக்ட் பண்ணுங்க, முடிச்சிட்டாங்க. வேறு எதுவுமே உங்ககிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் கிடையாது.
ஹையர் அத்தாரிட்டியை கான்டாக்ட் பண்ணுவீங்களா?
ஹையர் அத்தாரிட்டி என்ன நாங்கள் பேசணும் அப்படின்னு சொன்னால் வரமாட்டாங்க. எங்களுக்கு ரெஸ்பான்ஸே வர கூப்பிட மாட்டாங்க.
கூப்பிடவும் மாட்றாங்க, பேச விடுறவங்களையும் அழைச்சிட்டு போயிடுறாங்க.
காலையிலேருந்து நாங்கள் வந்ததுலேருந்து மேனேஜர் ஒரு 6 ஹவர்ஸாக நாங்கள் வந்து மேனேஜரை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு கேட்டுட்டு இருக்கோம். ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் கூட எங்களுக்கு வரல மேனேஜர் கிட்டேருந்து.
ஒருத்தர் 12 ஹவர்ஸ்
டிலே டிலேன்னு சொன்னதுக்கு நாங்கள்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் டைம் வந்து ஒரு 10 o'clock சொல்லிட்டீங்க. So before 3 to 4 hours முன்னாடி நீங்கள் ஏர்போர்ட் வந்து வரணும், 3 ஹவர்ஸ் முன்னாடி வரணும். ஸோ நீங்கள் வந்துட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் அவங்களோட எமிரேட் சைட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது பிஃபோர் இன்டிமேட் பண்ணாங்களா? ஸோ இந்த மாதிரி மழை இருக்குது, அதனால ஃப்ளைட் போக முடியாது ஏதாவது இன்டிமேட் பண்ணாங்களா உங்களுக்கு?
ஃபோனை ஏற்றி விடுங்க.
இல்லாட்டி ஃப்ளைட்டோட மூவ்மெண்ட் நேரத்தில் கடைசி நேரத்தில் இன்டிமேட் பண்ணாங்களா?
ரெண்டு கையில
எங்களுக்கு எந்த இன்டிமேஷனே வரல, டிலே மெசேஜ் கூட எங்களுக்கு வரல. நாங்களாக வந்து இன்னும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நாங்களாம் ஆப்பில் ஏன் லேட் ஆகுதுன்னு பார்க்கும்போது டிலே அப்படின்னா அந்த ஆப்பில் தான் இருக்கே தவிர எங்களுக்கு எந்த ஒரு அஃபிஷியல் மெசேஜுமே வரல. இவங்க இந்த பில்போர்டில் அவங்க என்னது போடுறதுக்கே அந்த ஷெட்யூல் இது பண்ணுறதே அவங்க லேட்டாக தான் பண்ணாங்க. அதுலேயும் வந்து 155க்கு ஃப்ளைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களே தவிர அந்த 155 ஃப்ளைட்டுமே எஸ்டிமேட்டட் டைம்னு சொல்லி போட்டிருந்தாங்க. திடீர்னு வந்து கேன்சல்டு, முடிஞ்சு போச்சு. வேற ஒரு எந்த ஒரு இன்டிமேஷனுமே எதுவுமே இல்லை. 3 hours முன்னாடி எதுவுமே கிடையாது. சடனாக எல்லாமே அவங்க சடனாக முடிச்சுட்டாங்க. எதுவுமே எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடையாது.
சார், மொத்தம் எத்தனை பயணி வந்து இங்க இருக்கீங்க? உங்களுக்கு உண்டான தங்கும் வசதிகள், உணவு, மற்ற வசதிகள்லாம் எமிரேட்ஸ் சைட்ல உங்களுக்கு செய்து கொடுக்கப்பட்டதா? அது குறித்து கேட்டதுக்கு அவங்க சைடில் என்ன ரெஸ்பான்ஸ் சொல்றாங்க?
இங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 350 பயணிகள் இந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணோம் சார். 350 பேர் இங்கே அப்படியே தான் நின்றுட்டு இருக்கோம். அவங்க கிட்டேருந்து எதுவுமே எங்களுக்கு இல்லை. ஒரு அக்காமடேஷன் நாங்கள் தங்கறதுக்கு இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம், 700-800 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்காங்க. நிறைய பேர் இங்கே இருக்கிறோம், நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க, லேடிஸ் இருக்காங்க. ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அக்காமடேஷன் கொடுக்கல, சாப்பாடுக்கு எதுவுமே பார்க்கல, அவங்க தண்ணி கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல, ஒரு சின்ன எதுவுமே இல்லை. அதை பற்றி கேட்டதுக்கு we are not responsible for that ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டாங்க. நாங்கள் அதுக்கு பொறுப்பு கிடையாது, நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும், நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும் முடிச்சுட்டாங்க. அதுக்கு மீறி நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டோம்னா நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, அவ்வளோதான். அவங்க கிட்ட இருந்து வந்து எங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ், வேறு எதுவுமே எங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வரல.
இப்போ நீங்கள் எந்த மாதிரியான உதவி எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு என்ன ஒரு அடுத்து நாங்கள் ஊருக்கு போக வேண்டிய நேரத்துக்கு எங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு ஃப்ளைட் அவங்க புக் பண்ணி கொடுக்க முடியுமோ அதை சொல்லணும். அப்படி இல்லைன்னா எப்போ ஃப்ளைட் புக் பண்ணுவோம் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு அஃபிஷியலான ஒரு விஷயம் எங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா, ஒரு கம்யூனிகேஷன் வந்துச்சுன்னா நாங்கள் அடுத்து என்ன பண்ணலாம்னா நாங்கள் யோசிப்போம். நாங்கள் இங்கே அங்கேருந்து வந்தால் எங்களுக்கு என்னது ட்ராவலிங் எக்ஸ்பென்ஸ் ஆகிருக்கு, எங்களுக்கு இவ்வளோ நேரம் அவங்க கிட்ட கேட்டு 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 எங்களுக்கு மன உளைச்சல் தான் அதிகமாயிருக்குங்க. எல்லாருக்குமே ரெஸ்பான்ஸ் கிடையாது. அப்படியே ரெஸ்பான்ஸ் பண்ணாலும் எல்லாரையுமே ரொம்ப வந்து ரூடாக ட்ரீட் பண்ணுறாங்க.
இவ்வளவு நேரம் நீங்க உள்ள கேட்க சொல்லி என்னதான் சொன்னாங்க கடைசியில?
ஒன்றுமே சொல்ல சார், ஒன்றுமே சொல்ல.
ரீஃபண்ட் வாங்கிக்கோங்க, கால் சென்டர் கால் பண்ணுங்க.
சார், இப்போ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆகிறது வந்து ஒரு சாதாரண விஷயம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புயல் அந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்கு. இப்போ சென்னையில் கூட வந்து ஃப்ளட் அந்த மாதிரி டைமில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளைட்ஸ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆகிறது ஒரு சகஜமான நிலை தான். ஏன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பயணிகளோட
உயிர் முக்கியம்.
பாதுகாப்பு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு.
இல்லை சார், பயணிகளுடைய பாதுகாப்பு முக்கியம், நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே.
ஸோ அதுவும் கருத்தில் கொண்டு வரணும்.
நாங்கள் என்ன கேட்குறோம்னா, நாங்கள் துபாய்க்கு தான் எல்லாருமே போகணும்னு நாங்கள் சொல்ல, துபாயில் மட்டும்தான் இந்த இஷ்யூ இருக்குது. எங்களுக்கு வேறு ஏதாவது ஃப்ளைட் ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்ப அவசரத்தில் இங்கே நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இதை வேறு ஏதாவது ஃப்ளைட் ரெடி பண்ணி கொடுங்க, வேறு ஏதாவது எங்களுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கான ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு சுத்தமாக கிடையாது. வேறு எந்த ஃப்ளைட்லையுமே நாங்கள் கேட்க மாட்டோம். நோ ஆல்டர்னேட்ஸ், ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டாங்க, நோ ஆல்டர்னேட்ஸ், நாங்கள் வேறு எதுவுமே பார்க்க மாட்டோம் அப்படின்னு.
உங்க நேம் எந்த ஊர்?
நாங்கள் தஞ்சை மாவட்டத்துலேருந்து கபிஸ்தலத்துலேருந்து வரோம் சார். வந்து எங்கள் பையன், எங்கள் மருமக, பேர பிள்ளைங்களாம் அங்கே இருக்காங்க சார் அமெரிக்காவில். அவங்க பார்க்கறதுக்காக நான் போகிறேன் சார். உங்களுக்காக வந்தேன். இங்கே வந்து துபாய் போகிறதுக்கு ஃப்ளைட்டு வரல, ஒன்றுமே வரல வரலன்னு சொல்கிறாங்க. நாங்களும் 4 மணிலேருந்து வந்துட்டோம் சார். அதுலேருந்து வந்து உட்காந்து தான் இருக்கோம். தண்ணி கூட இங்கே காசு கொடுத்து தான் சார் வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். எங்களால் என்னன்னு ஏதாவது ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒன்றும் பணத்தை திருப்பி கொடுக்கணும், இல்லைன்னா வேறு ஃப்ளைட்டில் அனுப்பணும். ஏதாவது எங்களுக்கு பண்ணால் தான் சரியாக வரும். நாங்கள் முடியாதவங்க தான் வந்திருக்கேன். நான் இந்த கடத்தை போய் எங்கள் பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு வரணும்னு தான் நான் ஆசையாக வந்தேன். என்னால் முடியல. அடுத்த கடத்தெல்லாம் போகணும்னு எனக்கு தெரியாது. அதனால இந்த இடத்த நான் எங்கள் பையன்கிட்ட வரலன்னு சொல்லி நீ வாங்கம்மான்னு சொன்னா சரி பிள்ளைகளை பார்க்கணுங்கிறதுக்காக வந்திருக்கேன். என்னை போக விடாத வரைக்கும் இவங்க ஒன்றுமே வரி பண்ண மாட்டாங்க. ஃப்ளைட்டே வரலங்கிறாங்க.
இதுக்கு மேலே நான் என்ன சார், இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே போராடுறாங்க. சாப்பிட கூட இல்லை, தண்ணி இல்லை, எல்லாரும் கஷ்டப்பட்டு இங்கேயே தான் சார் நிற்கிறாங்க. நாங்களும் இங்கே தான் இருக்கிறோம். எந்த இதுவும் இல்லை சார்.
எவ்வளோ நேரமாக இருக்கு?
நாங்கள் 4 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம் சார். வந்ததுலேருந்து 5 மணிக்கு தான் திரும்ப வந்து அங்கே உட்காந்துருந்தோம். அங்கேயே தான் சார் உட்காந்துருக்கோம்.
காலில் இன்ஜூரோட இருக்காங்க.
உட்காந்துருக்கோம். கால் வரை எனக்கு முடியல சார், நடக்க முடியல. அந்த கால் போவதோடய நான் உட்காந்துருக்கேன் சார். ஏதாவது ஒரு வழி பிறந்ததுன்னா ஒன்று பணத்தை கொடுத்துட்டோம், ஒன்று பிளேட்டு வேறு மாற்றி விடணும். எனக்கு இந்த இடத்த
ஏன் ஃப்ளைட்டு வரல என்னன்னு கேட்டிங்களா? அதுக்கு என்ன சொன்னாங்க?
அதை தான் சார் இவங்க எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ரெஸ்பான்ஸும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க சார். ஒன்றும் பணத்தையும் திருப்பி கொடுத்துட்றோமா, இல்லை வேறு ஏதாவது வந்து சார் இந்த கொடுத்துறோம், வேறு பிளேட்டாவது நாங்கள் மாற்றி விட்றோன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்னன்னைக்கு நாங்கள் பிளேட் டிக்கெட் போடுறோம், நீங்கள் இப்போ வந்து போங்கன்னு சொல்ல மாட்றாங்க. ஒன்றுமே சொல்ல மாட்றாங்க. எல்லோரும் கை குழந்தைங்க, என்ன விடுங்க, கை குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு உட்காந்துருக்காங்க சார். பிள்ளைங்களுக்கு ஒன்றும் சாப்பிட கூட கொடுக்காம கூட அழுதுகிட்டு உட்காந்துருந்துச்சுங்க சார். நாங்கள் வந்து தஞ்சை மாவட்டம் சார், கபிஸ்தலத்துலேருந்து வரோம் சார்.
பேர் சொல்றேங்கம்மா, பேர் சொல்றேங்கம்மா.
பேர் வந்து மலர்கொடி சார். எங்க
இவங்களாவது பரவாயில்ல.
சார்.
21ஆம் தேதி என்னுடைய தம்பி பையன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கைக்கு நான் போகணும். இவங்களா ரீஷெடியூல் காசு கேட்குறாங்க. நான் கல்யாணத்தை அட்டன் பண்ண முடியாமல் போச்சுன்னா அதுக்கு என்னங்க காரணம்? வேறு ரூட்டில் நீங்கள் கேட்டீங்க, அவங்க பாதுகாப்பு முக்கியம்னு. இப்போ திண்டிவனம் வந்து அஃபெக்ட் ஆகிடுச்சுன்னா பாண்டிச்சேரி வழியாக பஸ்ஸை மாற்றி விட்றாங்கங்க. மாற்றி விட்டு கொண்டு போய் சேர்க்குறாங்களா இல்லையா? அதை மாரி வேறு ரூட்டை திங்க் பண்ணணும்ல. இவ்வளோ பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வச்சு நடத்துகிறவங்க தகவல் தொடர்பே இல்லாமல் ஷட் டவுன் பண்ணுற அளவுக்கு இருந்ததுன்னா அது எந்த வகையில் அந்த பெரிய நிறுவனத்திற்கு அது இழுக்கு? இதே ஃபாரினாக இருந்தால் சூ பண்ணிவிடுவாங்க. இவ்வளோ இன்சூரன்ஸ் கேட்டு ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளோ காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு கேட்டுருவாங்க. நம்ம இந்தியாவில் தான் இதெல்லாம் நடக்குது சார்.
சார், நாங்க துபாய் தான் போகணும் நாங்க கேட்கல சார். நாங்க.
என் பேர் மேஜர் கோவிந்தராஜலு சார், நாகப்பட்டினத்துலேருந்து வந்திருக்கேன் சார்.